அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. யாருடைய வாழ்க்கையில் தீராத கடன் பிரச்சனை, கஷ்டங்கள், கவலைகள் இதெல்லாம் இருக்குதோ அவங்கெல்லாம் தங்களுடைய பிரச்சனைகள் தீரணும் அப்படின்ட்டு இந்த நாளில் வழிபாடு செய்யும்போது கண்டிப்பாக வந்து நமக்கு கைமேல் பலன் நிச்சயம் அப்படின்னே சொல்லலாம். இன்றைய நாள் மிக மிக சிறப்பான ஒரு நாள் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் இருபத்தி ஒன்பதாம் தேதி, ஆவணி மாதத்தின் பதிமூன்றாம் தேதி, நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறது பொதுவாக மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. இந்த நாளை மேலும் விசேஷம் சேர்க்கும் விதமாக நேற்று மாலை ஐந்து மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷங்கும் போது தொடங்கிய வளர்பிறை சஷ்டி திதியானது இன்று இரவு ஏழு மணி முப்பத்தி ஒன்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்குதுங்க. வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய சஷ்டி, அதுவும் வளர்பிறை சஷ்டிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாம். ஏற்கனவே இந்த நாளில் ஒரு குறிப்பிட்ட தீபத்தை சுக்கிர ஓரை நேரத்தில், அதாவது காலையில் ஆறு டு ஏழு இல்லைன்னா மதியம் ஒன்று டு ரெண்டுக்குள்ளர முருகப்பெருமான் முன்னாடி ஏற்றி வைங்கன்னு சொல்லி நேற்று மதியமே வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஏன்னா இன்னைக்கு எட்டு டு ஒன்பதுங்கும் போது சுக்கிர ஓரை இருக்கும் நைட்டு. ஆனால் இந்த சமயத்தில் நமக்கு சஷ்டி திதி வந்து இருக்காது, சப்தமி திதி தான் இருக்கும். அதனால தான் இந்த ரெண்டு நேரத்தில் நீங்கள் அந்த தீபத்தை ஏற்றுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். இன்னுமே பார்த்தீங்கன்னா டைம் வந்து இருக்குது. உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி ஏற்ற முடியும் அப்படின்னா மதியம் ஒன்று டு ரெண்டுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து அந்த தீபத்தை ஏற்றி பாருங்கள். நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து ஏற்படும். வாழ்நாள் முழுக்க நமக்கு பண கஷ்டம் அப்படின்னு ஒன்று வரவே வராது. அடுத்ததாக இந்த நாளில் காலையில் வெறும் வயிற்றில் சொல்ல வேண்டிய ஒரு வரி மந்திரம் குறித்து சொல்லியிருப்பேன். அந்த மந்திரம் சொல்வதன் மூலமாக பரம ஏழையும் பணக்காரராகலாம். மேலும் நம்மளுடைய விருப்பங்கள் எல்லாமே வந்து நிறைவேறும். எப்படிப்பட்ட விருப்பங்களாக இருந்தாலும் நிறைவேறும்னே சொல்லலாம். இப்போவுமே நீங்கள் வந்து உணவு எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, ஆனால் அசைவம் சாப்பிடல, பீரியட்ஸ் இல்லை அப்படிங்கும்போது அவசியமாக அந்த மந்திரத்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். நான் மேலே சொன்ன அந்த ரெண்டு வீடியோனுடைய லிங்க்கும் இந்த வீடியோ முடியும் போது வரக்கூடிய எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். அவசியம் பார்த்து பயன்படுத்திக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவை தொடர்ந்து பார்க்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்மளுடைய கஷ்டங்கள் தீர்வதற்கும் பணம் சேர்வதற்குமான அற்புதமான பரிகாரம். இதை நீங்கள் செய்வதன் மூலமாகவே நல்ல ஒரு மாற்றம் உங்கள் வாழ்க்கையில் வந்து ஏற்படும். மேலும் இதை செய்வதன் மூலமாக அவசர தேவைக்கு உங்களுக்கு ரெண்டு நாட்களுக்குள்ள பணமும் கிடைக்கும். மேலும் தினம் தினம் ஏதாவது ஒரு வகையிலேருந்து உங்களுக்கு பணம் அப்படிங்கிறது வந்துக்கிட்டே இருக்கும். ஏதாவது ஒரு வாய்ப்பு வந்து அதுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். சரிங்களா? இந்த பரிகாரத்தை யாரெல்லாம் செய்யலாம் அப்படின்னா பண தேவை இருக்கிற ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சுருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கன்னாலும் தாராளமாக செய்யலாம். ஏன்னா இது ஒரு பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத முறை தான். சரிங்களா? சரி, இதுக்கு தேவையான பொருட்கள் என்ன, எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து நீங்கள் ராகு காலம் யமகண்டம் தவிர்த்து மற்ற எந்த நேரத்தில் வேணாலும் செய்யலாம். இப்போ நமக்கு வெள்ளிக்கிழமைங்கும் போது ராகு காலம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா காலையில் பத்து முப்பதுலேருந்து பன்னிரெண்டு மணி வரைக்கும் வந்து இருக்குது. அதே போல் யமகண்டம் அப்படிங்கிறது மதியம் மூணு மணிலேருந்து நாலு முப்பதுக்கிட்டே வந்து இருக்குது. அந்த ரெண்டு நேரத்தை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு மற்ற நேரத்தில் இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். கரெக்டான டைம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மதியம் ஒன்று டு ரெண்டு அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நமக்கு சுக்கிர உரையாக இருக்குது. அந்த நேரம் the best அப்படின்னே வந்து சொல்லலாம். முடிஞ்ச அளவுக்கு நான் சொன்ன நேரத்தில் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். ஒருவேளை இந்த டைமிங் எதுவுமே ஃபாலோ பண்ண முடியல அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இரவு எட்டு டு ஒன்பது மணிக்கு வரக்கூடிய சுக்கிர உரையில் கூட நீங்கள் செய்யறதுன்னா தாராளமாக வந்துட்டு செஞ்சுக்கலாம். சரி, இதுக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணும்னு பார்த்தலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்க்கும்போது சின்னதாக ஒரு தட்டு வந்து எடுத்துக்கோங்க. சில்வரோ பிளாஸ்டிக்கோ ஏதாவது ஒரு தட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை வந்து எடுத்துக்கோங்க. வெள்ளை சர்க்கரையாக இருந்தாலும் சரி, நாட்டு சர்க்கரையாக இருந்தாலும் சரி நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. மொத்தத்தில் ஏதாவது ஒரு இனிப்பு பொருள் அப்படின்னு ஒன்று இருந்தால் போதும். இது ரெண்டுமே இல்லைன்னா வீட்டில் கற்கண்டு வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த டைமண்ட் கற்கண்டு அதை கூட நீங்கள் வந்துட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா இன்றைக்கி சுக்கரனுக்குரிய நாளாக இருக்குது இல்லையா, அவருக்குரிய பொருள்னு பார்க்கும்போது சர்க்கரை வந்து சொல்லலாம். அதனால் நம்ம இதை எடுத்துக்கிறது சிறப்பு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ எடுத்து இந்த தட்டில் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அடுத்து நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெட் கலரில் அல்லது க்ரீன் கலரில் இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் வந்து தேவைப்படுது. கண்டிப்பாக இந்த ரெண்டு கலரில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. இது ரெண்டு கிடைக்கல அப்படிங்கும்போது நீங்கள் ப்ளூ வந்து பயன்படுத்துங்க. இருந்தாலும் நான் சொன்ன மாதிரி அந்த ரெட்டோ க்ரீனோ எடுத்துக்கும் போது உங்களுக்கு ஃபாஸ்ட்டான ரிசல்ட் வந்து கிடைக்கும். அடுத்து நமக்கு முக்கியமான ஒரு பொருள் தேவைப்படுது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏலக்காய். இந்த ஏலக்காய் அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்தியது. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப விருப்பமான பொருள் அப்படின்னு வந்து சொல்லலாம். மேலும் இது எங்கே இருக்குதோ அங்கே நல்ல ஒரு நறுமணம் வீசும் இல்லையா, அதே போல் இது எங்கே வைக்கிறோமோ அங்கே பணமும் வந்து பெருகும்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அதனால் இதை எடுத்துக்கோங்க. விதைகள் வெளியில் தெரியாத மாதிரி நல்ல ஏலக்காயாக ரெண்டு எடுத்துக்கோங்க. நம்மளுடைய ஆறா வந்து சுத்தமாக இருக்கணும், நல்ல ஒரு பாசிட்டிவாக இருக்கணுங்கிறதுக்காக இந்த நறுமண பொருட்களை நம்ம அடிக்கடி வந்து பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிறோம். ஏன்னா அது ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம கையில் வச்சுருந்தோம் அப்படிங்கும் போதே நம்மளுடைய மனசில் வந்து பலவித நல்ல மாற்றங்கள் வந்து உண்டாகும். இது அனுபவபூர்வமாக செஞ்சு பார்க்கும்போது உங்களுக்கே வந்து தெரியும். சரிங்களா? இப்போ ரெண்டு எடுத்துக்கிட்டீங்க. இப்போ நான் சொன்ன இந்த பொருட்களை எல்லாம் எடுத்துகிட்டு அமைதியான இடத்துல உட்காந்துக்கோங்க. வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க. உங்கள் முன்னாடி தட்டில் வந்து ஒரு ஸ்பூன் சர்க்கரை வந்து இருக்கும், அது இருக்குமா? இப்போ இந்த ஏலக்காயை எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு முதல்ல உங்கள் முதுகு தண்டை நேராக வச்சுட்டு நல்லா டீப் ப்ரீத் எடுத்துகிட்டு உங்களுடைய ரெண்டு உள்ளங்கையும் தேய்ச்சி உச்சந்தலையிலையும் கண்கள்லையும் ஒத்தி எடுத்துக்கோங்க. அதன் பிறகு நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்களே பேனா, இந்த பேனாவை பயன்படுத்தி இந்த ஏலக்காயில் நான் சொல்லக்கூடிய இந்த ரெண்டு நம்பரையும் வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. நீங்கள் எழுத வேண்டிய அந்த நம்பரானது உங்களுக்கு ஸ்க்ரீனில் தெரியும், நானும் சொல்லி காட்டுறேன். Five two zero five two zero. இன்னொன்றில் வந்துட்டு எயிட் நைன் செவன் அப்படின்னு எழுதிக்கோங்க. ஃபைவ் டூ ஜீரோ இது வந்து பணவசிய நம்பருங்க. இது எப்போதுமே நமக்கு பணவரவை கொடுத்துட்டே இருக்கும். அதே போல் எயிட் நைன் செவன் இது பார்த்திங்கன்னா உடனடி பண தேவையை பூர்த்தி செய்யும். எப்பப்போல்லாம் நமக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சிக்குன்னு பணம் தேவைப்படுதோ அப்போ டக்குன்னு ஏதாவது ஒரு வகையில் ரெண்டு நாளைக்குள்ளாரியே வந்து நமக்கு பணம் வந்து கொடுக்கக்கூடியது. சரிங்களா? இப்போ இதை வந்து எழுதிக்கோங்க. உங்களுடைய இடது கையில் சுக்கரமேட்டு பகுதியில் வச்சுக்கோங்க. வலது கையால் அழுத்தம் கொடுத்து பிடிச்சிக்கோங்க. இப்போ கண்களை மூடி மணி அஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்சது ஏதாவது சொல்லுங்கள். நான்கு திசைகள்லேருந்தும் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது. தினம் தினம் ஏதாவது ஒரு வழியில் என்னை தேடி பணம் வந்து கொண்டே இருக்கிறது. என் வீட்டில் தேவைக்கும் அதிகமாகவே பணம் சேர்கிறது.
அல்ல அல்ல குறையாமல் பணம் சேர்ந்து கொண்டே இருக்கிறது, இந்த மாதிரி வந்துட்டு சொல்லுங்கள். இல்லைன்னா I attract more money, I received lots of money, அந்த மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் சொல்லுங்கள். சொல்கிறதோட மட்டும் இல்லாமல் எப்போவும் சொல்கிறது தான், அந்த பணம் உங்கள் கையில் இப்போ இருக்கிற மாதிரியும் உங்களுக்கு பண கஷ்டமே இல்லாத மாதிரியும் எல்லா பண தேவையும் இப்போ நீங்கள் ஈஸியாக வந்து பூர்த்தி பண்ணிகிட்ருக்கீங்க, அதெல்லாம் நிறைவேற்றிட்டுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரியும் வந்துட்டு இமேஜின் பண்ணுங்கள். இமேஜின் பண்ண பிறகு இந்த ரெண்டு ஏலக்காயும் அந்த சர்க்கரை மேலே வச்சுட்டு சுத்தமாக இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஒரு நிமிஷம் இதை கொண்டு போய் பூஜை ரூமில் வந்து வச்சுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் வரைக்கும் அது பூஜை ரூமில் வந்து இருக்கட்டும். இல்லை பீரியட்ஸாக இருக்கிறீங்க அப்படிங்கும்போது இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வடகிழக்கு மூலை, அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னரில் வந்துட்டு நீங்கள் ஒரு அஞ்சு நிமிஷம் வந்து வச்சுருங்க. அஞ்சு நிமிஷம் கழித்து நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இந்த ஏலக்காய் ரெண்டும் இருக்குது இல்லையா, அதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் சக்கரை போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா டப்பா, அந்த சர்க்கரை டப்பாக்குள்ளே வந்து நல்லா ஆழமாக தோண்டி இதை வந்துட்டு புதைச்சி வச்சுருங்க. அடுத்து இந்த ஒரு ஸ்பூன் சர்க்கரை நம்ம தட்டில் எடுத்து வச்சோம் பாருங்கள், இதை நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு வெளியில் மரம் செடி கொடி மண் போன்ற இடங்கள் இருக்குது இல்லையா, அங்கே வந்துட்டு நீங்கள் இதை அப்படியே வந்து போட்டு விட்டுருங்க. இல்லைன்னா கேட்டுக்கிட்ட கூட நீங்கள் அப்படியே போட்டு விடலாம். ஏன்னா இந்த இனிப்பு பார்த்திங்கன்னா சாப்பிட்றதுக்கு எறும்புகள் வரும். இந்த எறும்புகள் வந்து இதை சாப்பிட்டு பசியாறும். மேலும் சுக்கிரனுக்கு உரிய வெள்ளிக்கிழமை நாளில் அவருக்கு பிரியமான நம் சர்க்கரையை நம்ம தானமாக கொடுக்கும்போது அவருடைய பரிபூர்ண ஆசி நமக்கு கிட்டும். சுக்கிர பகவானுடைய பரிபூர்ண ஆசி இருந்துச்சு அப்படின்னாவே செல்வ செழிப்புக்கு எந்த ஒரு குறைபாடும் ஏற்படாது. சரிங்களா? இதன் மூலமாக மகாலட்சுமி தாயாரும் வந்து மனம் குளிர்வாங்க. அதனால தான் சொன்னேன், இந்த ஒரு பரிகாரம் செய்வதன் மூலமாக நமக்கு அவசர பண தேவைக்கும் பணம் கிடைக்கும். அதே மாதிரி தினம் தினம் ஏதாவது ஒரு வகையில் பணம் வந்துக்கிட்டே இருக்கும் அப்படின்ட்டு. சரிங்களா? அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.